நான் உங்க sundar. Bangalore police என்ன மாதிரி நடவடிக்கை பாருங்க. ஜீரோ டாலரன்ஸ்னு இங்க ரோடு ரேஸ்ல ஈடுபட்ட ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணி ஒரு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குறுக்கால வந்து மிரட்டியிருக்கான் அந்த பையன். ரோடு ரேஸு ப்ளஸ் இந்த பையனுக்கு வந்து ரோடு ரேஸ் பண்ற பழக்கம் இருக்கு. ஒரு காரை மறிச்சு இவன் ஒரு காரை வந்து மிரட்டியிருக்கான். இந்த போட்டோ பாருங்க. மிரட்டினதுனால அந்த டேஷ் கேம்ல இருந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகி இந்த பையன் ஃபேஸை கண்டுபிடிச்சதுனால போலீஸ்காரங்க எப்படி குறுக்கால ரோட்ல குறுக்கால வந்து நிப்பாட்டி மிரட்டுற அளவுக்கு ஒரு தைரியமான்னு சொல்லிட்டு அவன் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சட்டம் இவங்க பாருங்க, இதுவும் அரசாங்கம், நீங்களும் அரசாங்கம், வெளியே சொல்லிக்காதீங்க, மாறு தட்டி கூடாது. மாறு தட்டிக்கு இன்னைக்கு அவங்க என்னன்னா ஃப்ரீ வந்து ஆல் ஓவர் ஸ்டேட்ல எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு போனாலும் பெண்ணுங்களுக்கு ஃப்ரீ. டவுன் பஸ் இல்ல, பிங்க் பஸ் இல்ல, என்ன ஸ்டாலின் பஸ் இல்ல, கவர்மெண்ட் பஸ் இல்ல, அது பேர் மாத்த சொல்லிட்டேன், ஸ்டாலின் பஸ் என்ன அந்த பஸ்ல கூட இல்ல. ஆல் ஓவர் எந்த பஸ்ல இருந்தாலும் ஏசி பஸ்லயும் டீலக்ஸ் பஸ்ல மட்டும்தான் ஃப்ரீ இல்ல. எந்த பஸ்ல இருந்தாலும் எங்க இருந்து எங்க போனாலும் அந்த ஸ்டேட்டுக்குள்ள பெண்மணிகளுக்கு அந்த ஸ்டேட்ல பிறந்த பெண்மணிகளுக்கு ஆதார் கார்டு செக் பண்ணிட்டு இந்த ஸ்டேட்டோட பேர் இருக்கா, இந்த ஸ்டேட்ல ஏதாவது பிறந்திருக்கான்னு கண்டக்டர் செக் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. செக் பண்ணிட்டு ஃப்ரீ. எந்த ஊர்ல இருந்து எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல போனாலும் பெண்மணிகளுக்கு ஃப்ரீ. அவங்க மார்த்தடிக்கணும். போலீஸ் பாருங்க, இதாங்க சட்ட ஒழுங்குமுறை. ஸ்கூலுங்களுக்கு கரெக்டான அதிகாரிங்க இல்லை, என்ன அரசு அதிகாரிங்க, பள்ளி மேலை அரசு அதிகாரி என்ன மேல அதிகாரிங்க இல்லை பள்ளி கல்வித்துறைக்கு. அது இல்லாம அவர் கேட்க அழுவார் தேம்பி தேம்பி. அவங்க துறையில கேட்கறதுக்கு எவ்வளவு துப்பே இல்லை. அதே மாதிரி இங்க பாருங்க, எதுக்காக வீடியோனா இந்த மாதிரி சட்ட ஒழுங்குத்துறை வித்தின் 1 ஹவர்ல போட்டு அரெஸ்ட் பண்ணி வீடியோவே அந்த பையனை வீடியோவை போட சொல்லி செஞ்ச தப்புன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கர்நாடகா போலீஸ் பேர் வந்தது. ஏன்னா செஞ்ச தப்பா அந்த பையனே வந்து தப்பா செஞ்சுட்டேன்னு ஒரு வீடியோ போட்டு பிளஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க, விட மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. உங்க மூஞ்சி கொண்டு போய் எங்க வச்சுக்கீங்க, மாறு தட்டிக்கிறீங்க, பிங்க் பஸ் ஸ்டாலின் பஸ்ன்னு. அரசாங்க பஸ் இல்லை. நான் திடீர்னு உங்களை திட்டாம வீடியோ கூட போக மாட்டேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.